Hello viewers, Siragadikka Aasai new promo. சத்யாவை நல்லபடியாக அந்த இன்ஸ்பெக்டர் வருண் வந்து காப்பாற்றிடுறாங்க. அப்போ வருண் காப்பாற்றுனதை நினச்சி நீயே காப்பாற்றின ஆமான்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து என்னுடைய மச்சான்தான்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தான் எல்லா விஷயங்களுமே வந்து அந்த இன்ஸ்பெக்டர் தெரிஞ்சுக்கிறாங்க. சீதா கிட்ட யார் இவங்கன்னு கேட்கவும் என் அக்காவுடைய ஹஸ்பண்ட்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க தான் ரொம்ப ரொம்ப நல்லவங்க, எங்கள் குடும்பத்தில் ஒரு பையன் இல்லை, பையன் இல்லாத குறைய அவங்க தான் எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிறாங்கன்ட்டுலாம் சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியான்றாங்க. ஏன் மாமா பார்த்துருக்கீங்களா? ஆ அப்பப்போ பார்த்துருக்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி ஓகேன்றாங்க. ஆனால் அவங்க ரொம்ப நல்லவங்கட்டாலும் சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி ஓகேன்றாங்க. அப்போ சீதாவுடைய மாமா தானே இவ்வளோ நாள் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஒரு வேளை வந்து இவன் சீதா கிட்ட சொல்லி அவன் செட் ஆக மாட்டான்னு சொல்லிட்டு அவன் பிரிஞ்சு போயிட்டா என்ன பண்ணுறது, ஒன்றுமே புரியலேன்றாங்க. அவளுடைய மாமான்னு தெரியாது, நம்ம தேவையில்லாத வம்பு வச்சுக்கிட்டோமே, நம்ம முத்துக்கிட்ட பேசி கொஞ்சம் சமாதானமாக போயிடணும், இல்லைன்னா கண்டிப்பாக சீதா நம்மளுக்கு கிடைக்க மாட்டா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அந்த வருண் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை சரி செஞ்சு ஆகணுன்ற மாதிரி வருண் பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா முத்து இருந்துட்டு எப்படி சீதாவுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஃப்ரெண்ட் ஆனா ஒன்றுமே புரியலையே, அவன் ஆள் நடவடிக்கையே சரியில்லை, ஃபர்ஸ்ட்டு சீதா கிட்ட சொல்லி கொஞ்சம் அவங்ககிட்ட இருந்து தள்ளியே இருக்க சொல்லணுன்றாங்க. ஏன்னா நாம நினைக்கிற மாதிரியான ஆள் அவன் இல்லை, அவன் ரொம்ப மோசமான ஆள், அவன் ஏதோ பிளானோட தான் இப்படி பண்ணுறான்ற மாதிரி முத்து வேற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவனை ஏதாச்சும் பண்ணணுன்ற மாதிரி முத்து நினச்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து முத்துடைய மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக வருண் பிளான் பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.